சரி வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சுனா உங்களுக்கு தெரியும் என்ன இன்னெண்டால் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மாணத்திண்ட பொருளாதாரத்தை காட்டி எழுப்புறது ரெண்டு துறை தான் ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும் ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும் ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான் அதாவது விவசாயத்துறை இப்போ நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லாருமே மருத்துவத்துறை பற்றி கதைப்போம் சட்டத்துறையை பற்றி கதைப்போம் ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாயிந்த பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு எனக்கு தனிப்பட்ட ரீதியில் கணக்க அழைப்புகள் வந்து கொண்டு இருந்தது டாக்டர் எங்கே இறங்குதுறைக்கு வந்து வந்து பாருங்கோ எங்களுடைய பிரச்சனையில் கொண்டு அப்போ நான் யோஜனான்னு சொன்னால் அதற்கு பொறுப்பான சம்மன் தலைவரோட தலைவர்களோட கதைச்சு அவர்களுடைய பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில் ஒவ்வொரு ஒரு இறங்கு துறையிலையும் போய் பார்க்கணுமென்றதுக்காண்டி அது சம்மந்தமாக நான் அனுப்புகிறேன் அஞ்சு உண்டு அவட அஞ்சு பிரதேசங்கள் பொறுப்பாக இருக்கிற சம்மன் தலைவர்களுடைய நம்பர்ஸ் எடுத்துருக்கு இப்போ உண்மையாக என்னென்னு சொன்னால் வடக்கு மாண வடக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கட்சமான நிதி வந்து முக்கியமாக மகாண சபை கூடவும் மற்றது புரொவின்ஷியல் டெவெலப்மெண்ட் பண்டென் சொல்லி கட்சமான காசு வந்து ஒதுக்கப்படுறது ஆனால் அதில் ப்ரொஜெக்டர்களையும் நடக்கிறது ஸ்பெண்ட் பண்ணுறவ நூறு வீதம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கிறேன் நூறு வீதம் பௌதீக முன்னேற்றம் எல்லாம் சொல்றவே அதில் இல்லைன்னு சொல்லியலை ஆனால் அதால் அந்த உண்மையான மக்களிடையே பிரச்சனையில் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி பவுதானத்து இவரோட கதை கேட்க தான் எனக்கு விளங்குது இப்போ நான் க இது கதை கொண்டு இருக்கிற பில்லிங்க கூட கிட்டத்தட்ட நூறு வருடம் ஓ ஒன்பது வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவருடைய சமாசங்கள் மற்றது சம்மளனங்கள் நடந்து கொண்டிருக்கு உண்மையாக அடுத்து பார்த்தா நாங்கள் நினைக்கிறத நாங்கள் எல்லாம் படிச்சு நாங்கள் தான் நிறைவு கூட ஆண்டு ஆனால் நான் இவரோட கதை செய்ந்த ஒரு கொஞ்ச நிமிஷத்தில் ஒரு டென் மினிட்ஸில் நான் படித்து கொண்ட விஷயம் வந்து கூட ஒரு மருத்த துறையில் இருந்து போட்டு இவரோட விஷயம் கதை கேட்கல எனக்கு சரியான ஆச்சரியமே ஆச்சரியமாக இருக்கேன் என்னென்னு சொன்னால் அவர்களுடைய அறிவு வந்து நான் நினைக்கிறேன்னு ஒரு அரசியல்வாதியாக வரக்கூடிய முழு அறிவும் வந்து உண்மையாகவே இவர்களிட்ட தான் இருக்குது நாங்கள் உண்மையாக ஒரு இவருடைய வயச வழியில் கதைக்கிறமையில நாங்கள் சும்மா நியூஸ்ஸில் அதை பார்க்குறது அவ ஸ்ட்ரைக் பண்ணினோம் இங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணினோமான்ண்டு ஆனால் உண்மையான பிரச்சனைகள் வந்து அங்கே இருந்து தான் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் அப்போ எங்களுடைய கடல்துறை அமைச்சர் வந்து கடல் கடல்சார் அமைச்சர் வந்து எங்களுடைய என்ன பேர் சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர் முதல் நாங்கள் அப்படி தான் நாங்கள் அமைச்சர் டாக்டர் சேவானந்தாவை ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லையும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்கும் என்றது தான் கேள்விக்குறியா இப்போ நான் பார்த்தேனு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியாக இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எவங்களுடைய அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்கு அவர் வந்து வடக்கு பொறுப்பான ஆள் இல்லை அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பு ஒரு அமைச்சர் அப்போ யாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சி இடங்களிலும் உள்ள கடல் பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ரொஜெக்ட் அப்போ நான் எல்லா மீட்டிங்லையும் மட்டும் உடை நின்று விடாமல் அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை டண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு இப்போ குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பிவாரன்னு சொன்னால் யாரும் எம்பியாக வரலாம் ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சு அஞ்சு வருஷம் என்ன கழித்து நான் அந்த டைமில் எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது அதனால் நான் ஜோதிச்சுனான்னு சொன்னால் டிஃபெக்ட் இருக்கின்றங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட நானாகவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரப்போசல் ஒண்ட எனக்கு தெரிஞ்ச ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்மந்தமான ஆக்களோடு சேர்ந்து அந்த குறைகளை ப்ரையோர்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மாணத்துக்கு நாங்கள் என்னென்ன பெற்றுக் கொடுக்கலாம்ன்றதை பெற்றுக் கொடுக்குறது மட்டும் இல்லை அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கு பிறகு பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம் இப்போ நாங்கள் போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் கேள்வி கேட்கறதுல பிரியோசனமும் இல்லை அதற்காக இவரோட வந்து காட்சினால் உண்மையாகவே எனக்கு சரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும் அவருடைய நொலேஜ் வந்து சரியான கூடு அவர்களுடைய தொடர் சார்ந்த நாலேஜ் வந்து அவர்களுடைய அமைச்சர்களோட தான் என்ன என்ன வரைக்கும் உள்ள கணிப்பு அளவுக்குரிய நாலேஜ் அவைக்கு இருக்குது அதை நாங்கள் ஜூஸ் பண்ணணும் ஜூஸ் பண்ணி நான் நினைக்கிறேன் இது சம்மந்தமான ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுகிறது தான் ட்ரை பண்ணிக்கொண்டிருக்கேன் கொடுக்குறேன் எழுதி அதை இந்த மாதிரி வடக்கு மாண சபையில் ஆளுநருக்கும் மற்றது ஜிஏக்கும் அதை கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு ஒரு ஃபைவ் இயர்ஸுக்குரிய கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு கிரியேட் பண்ணுற அதை ஃபைவ் இயர்ஸ் தான் நான் இருக்க போகிறேன் ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு செய்ய வேண்டியது தான் அவரோட தொடர்பு ஒன்று கதைச்சு நான் தனித்தனி அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு எல்லாத்துக்கும் பயிலளிக்கிறத விட அவரோட துறை சார்ந்தவரோட கதை கவர்மெண்ட் இருக்குது அது சம்மந்தமாக என்னை வரவழைச்சி பவ்யமாக தங்களுடைய பிள்ளை மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்தியுமே அவர் இருந்து எனக்கு இதில் வந்து புதுசாக இருக்கிறபடியாக இந்நிலையை விளங்கப்படுத்தினால என்னால் இப்போ அது சம்மந்தமாக மேலதிகமாக என்னென்ன செய்யணுமோ அதில் செய்யக்கூடியா இருக்குது அது சம்மந்தமாக என்ன அன்போட வர வேற்று உபசரித்து இதுக்குரிய முழு இன்புட்டையும் தந்த தலைவர் பொருளாளர் மற்றது எந்தெந்த சம்மந்தப்பட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் இது சம்பந்தமான ஃபுல் கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் என்னோடய ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயோ நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போகிற நிதி ஒதுக்கீடு விவாதங்களுக்கு முன்னால் நான் வந்து அதை பொதுமக்கள்கிட்ட பார்வைக்காகவும் அது தவிர ஆளுநருக்கும் கொடுப்பேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ

உங்களுக்கு தெரியும் எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகளில் இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மார் சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன் பேச்சுவார்த்தையில்தான் நிற்கிறதை ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போவணுமென்னு எனக்கு தெரியலை பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக நான் கதப்பென் அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கேத்தவர்கள் இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும் அந்தக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது ஆனால் இதில் வந்து எங்கெண்ட கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்டில் எங்கண்ட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும் என்றது கேள்விக்குறி ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்தவரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன் அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை அவர்களோட ஒரு இது சம்மந்தமான திட்டமான முடிவுகளை எடுக்கணும் மற்றது எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன் தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு அதாவது மூன்று எம்பி மாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கணும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும் ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்வ நம்பிக்கை என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன் சரி எனது பேர் அந்த மரியதாஸ் நான் ஞாழை மாவட்ட சமூகங்களின் தலைவராக இருக்கின்றேன் சே அர்ச்சனா அவர்கள் எமது இடத்துக்கு விஜயம் செய்து கௌசல்யா மிஸ் கூட இடம் விஜயம் செய்து இந்த இடத்துல எமது குறைகளை எமது மக்களின் குறைகளை கேட்டதுக்கு நாங்கள் நாங்கள் எங்களுக்கு அவருக்கு சரியான விளக்கத்தையும் சரியான எங்களுடைய வழிகாட்டலையும் அவர்களுக்கு கூறியிருக்கிறேன் என்று நான் நினைத்து அவர் இதை கண்டிப்பாக எங்களுக்கு நெறிப்படுத்தி இதை மக்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறார் அதை கூடுதலாக அவர் பாராளுமன்றத்தையும் அதை தெரிவித்து எங்கள் மக்களுக்குரிய நிவாரணங்களையும் மக்களுக்குரிய சேவைகளையும் அவர் தொடர்ந்து செய்வார் என்று அவரை வாழ்த்தி நான் என்னுடைய உரிய முடிக்கிறேன் நன்றி வணக்கம் தேவையான விஷயம் வந்து கடத்தல் மக்களுக்கு வந்து முக்கியமாக வந்து சூழ்நிலையில் வருமானம் இல்லாத இந்திய நிறுவனப்படி இன்றிய நீங்கள் லா நீங்கள் உங்களோட அழைப்பும் கிடையாது எங்கள் தாண்டவராடு இருக்க மாட்டேங்கிறது அதுக்கு பாதிக்கப்பட்டது எங்களுடைய யாழ்ப்பாணம் குருதான் இனிவர்கள் அவையும் அப்படியே செய்ய வேண்டாம் கடைஞ்சி அவைக்கு ரெண்டு படாக பண்ணும் கட்டுப்படுத்துறதுக்காக அந்த தலைவர் சம்பவம் இவங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு அவங்க இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்துக்கு போய் இந்தியாவில் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறாம் மாதங்களில்

நூறு இருந்தால் அவைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும் மற்றது அதை அதை செய்து கொண்டு வந்தாலே எங்களுக்கு அவங்களோட பேசுறது பிரயோஜனம் இந்தியா நெடுகளும் பேச்சுவார்த்தை என்ற போர்வை மற்றது அதுக்கு இயக்கங்களை தவிர எங்களுக்கு இந்தியாவில் முழு வரும் அதுக்கப்புறம் அதோட விட்டு இந்த நோக்கத்தில் போய்கொண்டிருக்கிறோம்

ரெண்டு வருஷம்மிக்க ஒரு மாதிரி அது திருப்பி கொண்டே கொடுத்தது சொல்லவே போராடி திருப்பி கொண்டே கொடுக்க இந்த செய்யல மேல இதுல இப்படியான பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு அரசாங்கத்தெல்லாம் பதிய அடிச்சா வேலையை கொண்ட போட்டால் ஒரு மாதத்துல விளையாட அந்த நூலை நம்ம கூட சம்பந்தப்பட்ட அவர்கள தாங்க போட்டு செஞ்சு எடுத்த நாங்கள் பஞ்ச

அப்போ கிட்ட காரணமாக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்கே வந்து இருந்தாங்க இருந்த காலத்தில் இதால் எங்களால் திருப்பி அதை முதல கட்டமைக்க முடியாது முடியாமல் போனால் எங்களுடைய அக்களோ நாங்கள் கருத்து துறையிலே இருக்கோம் சின்ன படகை வச்சு தான் பொருளாதார பணிக்கு நல்ல ஜெயிக்கொண்டிருக்கீங்க நல்லா ஜனசாங்கம் ஒன்று வந்தது மைத்து அப்போ இல்லை இதை புனரமைச்சுங்கிறது எங்களுக்கு காரணம் சொல்லி போட்டு இன்றைக்கு அதை புனரமைச்சு போட்டு தென்னிலங்க மீனவர்கள் வந்து ஆதிக்கம் தேர்வு எங்களை படகு நாங்கள் கட்டிலாமல் இன்னும் கூட்டிய முறப்பா அப்போ போன முறையை எல்லாம் இதாக இருக்குது மயிலாடுதுறை மாட்டில் நூறுக்கு மேலே வருது சார் சார் இந்தியன் அது தாண்டு அதால் டீசல் எல்லாம் இதாண்டு அந்த கரையில் இருக்கிற அதெல்லாம் மீன் சார் இந்த லெட்டரில் இருக்கிற மீன் டீசல் அப்போ அதனால் இந்த மக்கள் சரியான துன்பப்பட்டு இந்த தாவர இல்லாமல் போகிற கட்டத்துக்கு

முதல் அப்போ எலெக்ஷனுக்கு முன்னே போகணும் இது மட்டும்தான் வடக்கு மாவட்டத்தில் இப்போ உண்மையாகவே சுகாதாரத்து அங்கேயே ஒரு பிளான் இது என்ன செய்ய நானுமே சுகாதாரத்தை மட்டும்தான் அதுக்கு வேற வெறும் டிபார்ட்மெண்ட்லேயே நீங்கள் தான் பொருளாதாரம் முடிவுக்கு ஆயிரம் பேர் உங்களை பார்க்கறதுக்கோ விவசாய பார்க்கறதுக்கோ ஒரு இல்லை அப்ப எனக்கு இப்போ நாம அரசாங்க மாதிரி இருக்க எல்லாத்தையும் போய் பார்த்து இதுக்கு முக்கியத்துவம் தான் போகிறோம் அப்போ நான் என்ன சோதிச்சேன்னு சொன்னால் முழுக்கு கொண்ட விழாமத்துறை நான் அதாவது காக்கை விழாத்துறை போய் பார்க்குறீங்களே எனக்கு சொன்னார் அப்புறம் இடத்துல போய் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமைச்சர் உள்ளால் அது முடியாத சீமந்திர போகிறாரான்னு சொல்லி கொஞ்சம் கல் பறக்கிறதுக்கு கொஞ்சம் பேருக்கு வளர்க்க போகுதுன்னு சொல்லி சொன்னார் அதுவும் போய் எனக்கு தெரியாது தெல்ல கொண்டை படைக்க நீங்கள் யாருங்க கண்ட கொண்டை படைச்சதுக்கு ஆண்டு ரங்குதுறையில் கல் பறிஞ்சால் ஈஸியாக எனக்கு போய் வளர்த்து அதுக்கே வளர்க்க போகுதுன்னு சொன்னேன் அப்போ நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மணிக்கு புதுசாக ஒரு அடுத்த நிதியுது பழக்கம் எப்போ இந்த நிதி ஒதுக்கப்படா ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் எந்த பாராளுமன்றத்தில் நிதி ஒதுக்கீடு சம்பந்தமான விவாதங்கள் அப்போ முக்கியமாக கலைக்கக்கூடிய சுகாதாரத்துறை நான் கலைப்பேன் விவசாயத்துறை முக்கியமான கைவிடுக்க வேண்டும் கல்வி அடுத்தது சட்டமன்றத்துறைகளையும் பழமையாக பெரியா திருமையாக கலைப்பேன் உங்கள் அந்த முழு பிரச்சனையும் கூட்டிக் கொண்டு பார்க்குறது எல்லா ஜாழ்ப்பாண இருக்கிற சகலத்துக்கு இருக்கிறவங்களை அவ்வளவு சமாசங்கள்ட்டையும் கூட்டிக் கொண்டு பார்க்க முடியும் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன டெவலப் பண்ணணும் அதெல்லாம் பார்த்து ஒரு டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் ப்ரபோசலாக எழுது நாங்கள் அதாங்க அதிபர்களுடைய வந்து கொடுப்போம் அதே நேரம் இதுக்கு எவ்வளோ போஸ்ட் எஸ்டிமேட் பண்ணி கொடுப்போம் நிதியோதிகளுடைய நேரம் உங்களோட அமைச்சர் சொல்லிக்கொண்டிருக்கிறார் வெளி பிரதேசங்களை நோக்கி நிதிப்பாற்றல் வருது நிதி பாற்றல் வேறுனு சொல்கிறேன் அதுக்கு நாங்களே எதாவது ப்ரொப்போசலாக கொடுக்குறோம் சும்மா எடுத்துக்கொண்டு அவங்கள உணர்ந்து கட்டிதான் சொன்னால் அதுக்கும் கட்டணும் நீங்கள் இந்த ப்ரப்போசலை பிடிச்சி போட்டு தரையில என்ன தான் சென்று அப்போ இது விவசாயத்துறையாக கொஞ்சம் உள்ளடங்கி இருக்கான்னு தான் எங்க நீங்கள் சொல்கிற பிரச்சனையில் தான் நாங்கள் அங்கே ப்ரப்போசலை பிடிக்கணுமா இல்லை தங்களுக்கு இன்னும் வேறு தான் ப்ரொபோசலை தான் நான் கார்ப்போம் அதுக்கு எனக்கு ஒருத்தர் கூட்டிக் கொண்டு முக்கியமாக என்ன நீங்கள் பெட்டர் வந்து ஒரு வடிவான கடிதத்தில் கார்பாட்டில் இத்தனை நிறைய எந்த நேரம் முக்கியமான அறியாமல் கூடிய பகுதிக்கு பகுதிக்கு வடமராஜ் கூடியிருக்கிற அறுபத்தி நாய்